ஒரு கிராமத்தில் முருகன் என்ற நல்ல மனுஷன் இருந்தான். அவனுக்கு குடும்பமும் வேலையும் வாழ்க்கையில் எல்லாமே இருந்தது. ஆனால் ஒரு புகைப்பிடித்தல் பழக்கத்தை மட்டும் விட முடியவில்லை. முதலில் அது அவனுக்குச் சுகமாக இருந்தது. வேலை முடிந்து ஒரு சிகரெட் பிடிக்காமல் நாள் முடியாது. மெதுவாக அவன் உடலில் மாற்றங்கள் தோன்றின. சுவாசிக்க சிரமம், இருமல், சோர்வு. ஆனாலும் ஒரு சிகரெட் தான் என்று அவன் மீண்டும் மீண்டும் பிடித்துக்கொண்டே இருந்தான். ஒருநாள் அவன் மகன் பள்ளியில் இருந்து ஒரு படம் வரைந்து வீட்டுக்கு கொண்டு வந்தான். அந்த படத்தில் சிகரெட் போல நுரையீரல் எரிந்து புகை கிளம்பிக் கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடனே முருகன் அதிர்ச்சியில் நின்றான். அவன் மகன் மெதுவாக சொன்னான், அப்பா, இது உன் நுரையீரல் மாதிரி இருக்கும் போல, நீ புகை பிடிக்கும்போது அது எரிகிற மாதிரி எனக்கு தோணுது. அந்தச் சிறிய குழந்தையின் வார்த்தை அவன் இதயத்தை தொட்டது. அவன் சிகரெட்டை உடனே எறிந்து விட்டான். அந்த நாளிலிருந்து முருகன் உறுதியுடன் புகை பிடிப்பதை நிறுத்திக் கொண்டான். ஏனெனில் அவன் உணர்ந்தான், சிகரெட் ஒருவரின் நுரையீரலை மட்டும் அல்ல, குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் மெதுவாக எரிக்கிறது.